வணக்கம் நண்பர்களே, இவ்வளவு காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பல சிரமங்களையும் செலவுகளையும் கொடுத்திருப்பார். இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய இடங்கள் அமைஞ்சிருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ரிஷபராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சுக்கிரன் பகவான். ரிஷபராசியில கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குது. ராசிகளையே ரிஷபராசிங்கிறது ஒரு ஸ்தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா மூணு சுபகிரகம் சுக்கிரனா சொல்லப்படுறாங்க. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்க ராசிக்கு அதிபதியா இருக்கிறதால நீங்க இயல்பாவே முக அழகு கொண்டவங்களாகவும் அதே மாதிரி கலைகள்ல தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதுமே எல்லோரையும் வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம் கொண்டிருப்பீங்க. நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம் உங்களுக்கு சொந்தம். உங்களுக்கு நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களோட அழகான அங்க அமைப்புகளும் அமைஞ்சிருக்கும். உங்க கண்களுக்குன்னு ஒரு தனி அழகே அமைஞ்சிருக்குது. ரிஷபராசியில பிறந்தவங்க மத்தவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடு மத்தவங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலா அமையும். அதே மாதிரி முன்னேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க சித்தாந்தத்துல எப்போதுமே இருக்குது. ரிஷபராசி அன்பர்கள் சாதுரியமா சாமர்த்தியமா பேசக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா தீர்வு காண முடியும். இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னா, ரிஷபராசிக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறாங்க. அதே மாதிரி பதினோராம் இடத்துல இருந்து குரு பகவான் தான் அதிபதியாகவும் அமைஞ்சிருந்தாங்க. இதனால கஷ்டங்களை தந்துட்டு இருந்த உங்களுக்கு இனி நிவர்த்தி செய்யக்கூடிய இடங்கள்ல குரு பகவான் அமைஞ்சிருக்கிறார். இவ்வளவு காலமா ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஏராளமான செலவுகளை கொடுத்திருப்பார். காரிய தடை ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி இனி ஜென்ம குருவா மாற இருக்கிறதால ஒரு சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. இது வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம போயிருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் கெட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. நீங்க செய்யற எந்த ஒரு செயலுமே இனி வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். வருமானம் பல வழியில வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை உயர்த்துக்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடுறது மட்டும்தான் முக்கியம். அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஜென்ம குருவா வரக்கூடிய குரு பல வழக்கு விவகாரங்களில் இருந்து இழுபறியான முடிவை இனி சாதகமா மாற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி ரொம்ப நாளாவே வராம இருந்த பணம் கூட கைக்கு வந்து சேரும். குரு இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில பலன்களை கொடுக்கக்கூடிய இடங்கள்ல அமைஞ்சிருக்குது. இனி நல்லதாவே அமைன்னு சொல்லலாம். ஜென்மத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதனால திருமண தடை இருந்தா அது விலகும்.
ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாவே குரு பகவான் பார்க்கிறப்ப குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை ஒன்பதாம் இடத்துல விழுறப்ப பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், அது மட்டும் இல்லாம கூடுதல் பலனை பெறணும்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல இரண்டாவது வார காலகட்டங்கள்ல நிதி திட்டமிடுறது, எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது சாத்தியமா இருக்கும். அதே மாதிரி சனியோட தாக்கம் இருக்கிறதால உடல்நல பிரச்சனை, பயணங்கள்ல கொஞ்சம் அதிகப்படியான செலவு இது மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வியாழன் சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இது வரைக்கும் பல போராட்டங்களை சந்திச்சு வந்த உங்களுக்கு இனி நிவாரணம் தரதோட பணமழை பொழியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. வருமான உயரும், பயணம், கொண்டாட்டம் இந்த மாதிரியான செலவுகள் இந்த மாதிரியான உங்க வாழ்க்கையில அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுல இருந்து நீங்க ஈட்டக்கூடிய வருமானம் கூட நல்ல வருவாயை கொண்டு வந்து தரும். கூடவே பதவி உயர்வு, வருமானம் அதிகரிக்கிறது. அதே மாதிரி குரு பகவானோட நிலையால செல்வாக்குங்கிறது உயர்ந்து தான் காணப்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பரம்பரை சொத்துல இருந்து ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த வா மாதங்கள்ல நீங்க தொடர்ந்து பெற போறீங்க. ரிஷபராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கைன்னு பொறுக்கிறப்ப கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு அப்பப்ப வந்தாலும் நிதான போக்கை நீங்க கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோட நெருங்கி பழக பாருங்க. அதே மாதிரி உங்க குழந்தைகளோட நீங்க அதிக நேரம் செலவிடுறது நல்லது. குழந்தைகளுக்கு சமன்பாடுகளை கற்றுக் கொடுக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்து சொல்லி புரிய வைங்க. குழந்தைகள் உங்க மன மகிழ்ச்சி தகுந்த மாதிரி நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் புத்துணர்ச்சியோட செயல்படக்கூடிய மாதமாகவும் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்பப்ப வந்து போகும். அதே மாதிரி மனசுல பல குழப்பம், கவலைகள் இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் அலட்சியம் செய்யாதீங்க. தொடர்ந்து விடாமுயற்சியோட செயல்பட்டீங்கன்னா நீங்க செய் நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு சவால்களும் உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். இந்த மன அழுத்தம், பதட்டம் இது எல்லாமே தவிர்த்துட்டு தான் நல்லது. இது இயலாமையை உண்டு பண்ணும், விரக்தியை கூட ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேர்மறையா சிந்திக்கிறதும் லேசான உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றதும் ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செயல்பாடு உங்களுக்கு நல்ல மாதத்தை நல்ல மாதமா கொண்டு வந்து தரும். அதே மாதிரி புதியமான நண்பர்கள், நிதி வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பணிச்சுமைங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்கும். ரிஷபராசி சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு வரப்பிரசாதமே அமைய போகுதுன்னு சொல்லலாம். நீங்க எந்த ஒரு வேலையை முன்னெடுத்தாலுமே அது சிறப்பா நிறைவேறி உங்க மனசுக்கு மகிழ்ச்சி கொண்டு வந்து தரும். உங்களுடைய பழைய கடினமான உழைப்புக்கு கூட இப்ப மரியாதை, நல்ல பேருங்கிறது கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல சிறப்பா செயல்படுவீங்க. படிப்புல உங்களுடைய அர்ப்பணிப்பு திறன்கிறது வெளிப்படும். அது முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கிறது இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவா அமைய போகுதுன்னு சொல்லலாம். எந்த துறையில நீங்க இருந்தாலுமே அதுல முன்னேற்றங்கிறது இருக்குது.
கூடவே வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப ரிஷபராசியில கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு சூரியன் சுக்கிரன் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு செல்வம் செல்வாக்குங்கிறது எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். புகழுக்கும் பெருமைக்கும் உங்களுக்கு பஞ்சம் இல்லை. இந்த மாதம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. ராசிநாதனோட சஞ்சாரம் இருக்கிறதால பண வரவுல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த தடைங்கிறது விலகும். பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்குது. பொண்ணும் பொருளும் சேரும். அதனால விடா முயற்சி கைவிடாதீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதால ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலைப்பளு அதிகரிக்கிறனாலுமே உங்களுடைய விருப்பங்கிறது நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை இது எல்லாமே உண்டாகக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. மாதத்தோட முன்னாடியே செவ்வாய் லாபசான ராகுவோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதால வருமானங்கிறது உங்களுக்கு இனி அதிகரிக்கும். தொழிலில் லாபம் உண்டாகும். பணியில இதுவரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்த நீங்க இனி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம். அதாவது தன்னாலேயே அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். கணவன் மனைவியா இருக்கிறவங்க இது வரைக்கும் உங்க மனதாபங்கள்ல மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி சங்கடங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில்காரன் சொல்லக்கூடிய சனி தொழில் சாணத்துல சஞ்சாரம் செய்யறதால பணியில கொஞ்சம் சங்கடம் இருக்கிற மாதிரி தோணும். இருந்தாலுமே எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்குது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதங்கள்ல புதிய புதிய ஒப்பந்தம்லாம் வரும். பெண்களா இருக்கிறவங்க நீங்க நினைக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கல்வி கனவு வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்கள் சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வுல சுபிட்சத்தை உண்டு பண்ணும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மனக்காரன் சொல்லக்கூடிய சந்திரன், அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு மன உறுதி, திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது இயல்புலேயே அமைஞ்சிருக்குது. இந்த மாசம் வளமிகு மாசமா தான் உங்களுக்கு இருக்குது. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால தைரியமா செயல்படுவீங்க. முயற்சி வெற்றி அடையும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா தொழிலை தொடங்கணும்னு நினைப்பீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குருவால அது வெற்றி அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி இனி நன்மைகள் உண்டாகும். விடாமுயற்சியோட செயல்படுங்க, வெற்றி உங்களது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு அந்த ஏக்கம் தீரும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலையும் அமையும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க செல்வாக்கு அதிகரிக்கும். தம்பதிக்குள்ள இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது இனி விலகும். கலைத்துறையில இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், உடல்ல அப்பப்ப அசதி இருந்தாலுமே உங்க செயல்களை திட்டமிட்டு செஞ்சு வெற்றி காண்பீங்க. வெளிநாடு முயற்சி யோகத்தை உண்டு பண்ணி தரும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க வழக்கத்தை விட இந்த மாதம் யோகமான மாதமா தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்களுக்கு தீர்வு காண்பீங்க. ஒரு சிலர் புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும், பிள்ளைகள் வழியில நன்மை உங்களால பார்க்க முடியும். விவசாயிகளா இருக்கிறவங்க இது வரைக்கும் இருந்த நெருக்கடிங்கிறது விலகும். மாணவர்களா இருக்கிறவங்க விரும்பின பாடப்பிரிவுல இடம் கிடைக்கும். நீங்க தொடர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வரதால குடும்ப வாழ்வு மேன்மை அடையும். மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் அம்சத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் துணிச்சல், தைரியம், வேகம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் விவேகமும் நிறைஞ்சிருக்குது. அதனால எந்த ஒரு செயலையுமே நேர் விளைவு எதிர் விளைவு பத்தி சிந்திப்பீங்க. அதனால உங்களுக்கு எப்போதுமே சிறப்பாக தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் மாதத்தோட முன்பகுதியில சஞ்சாரம் செய்யறதால இது வரைக்கும் தடைப்பட்ட வருவாய்ங்கிறது வரும். சொத்து சேர்க்கை இருக்கும், விருப்பம் நிறைவேறும், வழக்கு கூட சாதகமா முடியும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்க முயற்சி வெற்றியாகும். பணியில இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு விருப்பம் நிறைவேறும். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வையால முயற்சிங்கிறது வெற்றியாகும். குல தெய்வ அருள்ங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.